Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு கொண்டைக்கடலை பயன்படுத்தி கொண்டைக்கடலை மசாலா எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இது ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செய்திடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய easy cooking Tamil channel subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ கொண்டைக்கடலை மசாலா செய்யறதுக்கு ஒரு 200 கிராம் கொண்டைக்கடலையை நைட்டே தண்ணியில் ஊற வச்சிருந்தேன். ஊற வச்ச கொண்டைக்கடலையை 2 தடவை நல்லா தண்ணி விட்டு அலசிடுங்க. அலசிட்டு அதை வடிகட்டிட்டு ஒரு குக்கரில் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அந்த கொண்டைக்கடலையை பாயில் பண்ண போகிறோம். அதனால் குக்கரில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க. கொண்டைக்கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. கொண்டைக்கடலைக்கு தேவையான உப்பும் சேர்த்து குக்கரில் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துங்க. கொண்டைக்கடலை மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிங்க. ஒரு பெரிய பல்லாரியை தோல் நீக்கிட்டு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌன் கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய பழுத்த தக்காளியை சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்க. அது வரைக்கும் அப்பப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துங்க. நான் சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துங்க. மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. நான் கொண்டைக்கடலை பாயில் பண்ணுறப்ப உப்பு போட்டு தான் பாயில் பண்ணியிருக்கேன். அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவுக்கு மட்டும் தான் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துங்க. உப்பு போட்டு பாயில் பண்ணி வச்சுருக்கிற இந்த கொண்டைக்கடலையை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இந்த மசாலாவோட சேர்த்துங்க.
கொஞ்சோண்டு பாயில் பண்ண தண்ணி சேர்த்துங்க. கொஞ்சமாக சேர்த்துங்க போதும். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க எல்லாத்தையும்.
அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மசாலா நல்லா வெந்து தண்ணி வற்றி வரணும். இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. கொண்டக்கடலை மசாலா ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ரெடி பண்ணிட்டோம். இது டிஃபன் ஐட்டம், லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங்.